ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வாராகி தாயானவள் காலையிலிருந்தே உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பேசிவிட வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனை இப்பொழுது முடிவுக்கு வந்துவிட்டது. இதனை அவசர செய்தியாகவே உன் தாயானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் நிச்சயமாக இது என்னவென்று நீ தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டுமல்லவா? அதிலும் குறிப்பாக நீ தனிமையில்தான் கேட்க வேண்டும். வாராகி இப்படி ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்கிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை, இதை நீ தனிமையில் கேட்பதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றி வருகின்ற மனிதர்கள் உனக்கு கெட்டது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எக்காரணத்தை கொண்டும் உனக்கு நல்லது மட்டும் நடந்துவிடக்கூடாது என்று அதிக கவனத்தோடு இருக்கிறார்கள். இப்பேற்பட்ட இந்த மனிதர்களை அருகில் வைத்துக்கொண்டு என் பிள்ளையே, உனக்கு நான் சொல்லப் போகின்ற இந்த நல்ல விஷயத்தை நீ கேட்டால் அது உனக்கு நடக்காமல் போவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றது. உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை விட உன்னை சுற்றி இருப்பவர்களால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தான் அதிகம். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள் உனக்கு வேண்டுமென்றே சோதனைகளை கொடுக்கின்றார்கள். எங்கு திரும்பினாலும் பிரச்சனை, யாரிடத்தில் பேசினாலும் பிரச்சனை என்று உன் வாழ்க்கையே சில நேரங்களில் ஒரே பிரச்சனையாகவே இருந்து விடுகிறது. உன் மனதில் தோன்றுகின்ற உணர்வுகளை கூட யாரிடத்திலும் சொல்ல முடிவதில்லை. வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு நல்ல விஷயத்தை பார்த்ததாக உன் மனதிற்கு எதுவுமே தோன்றவில்லை. பேசுவதற்கு கூட உரிமை இல்லாதது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் தோன்ற ஆரம்பித்து விட்டது. உன் மனதில் தோன்றுகின்ற உணர்வுகளை யாரிடத்திலும் சொல்ல முடிவது இல்லை. நாம் என்ன சொன்னாலும் தவறு என்கிறார்கள். எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் உனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது என்று சொல்கிறார்கள். நாம் அதிகமான அன்பு வைத்தவர்கள் கூட நம்மிடத்தில் சில நேரங்களில் வெறுப்பை காட்டும் பொழுது அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இப்பேற்பட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில் பல நாட்களாக இருந்து உன்னை ஆட்டி படைத்து கொண்டு இருக்கிறது. உனக்கே மனதே விட்டு போய்விட்டது. இதற்கு மேலும் நாம் எப்படித்தான் போராடப் போகிறோமோ என்ற ஒரு சலிப்பே வந்துவிட்டது. வாழ்க்கை அது போக்கில் சென்று கொண்டே இருக்கட்டும், நம்மால் என்ன செய்ய முடியும் என்ற ஒரு மனநிலைக்கு நீ வந்து விட்டாய். பல நாட்களாக உன் மனதில் இப்படி ஒரு எண்ணம் தானே இருக்கிறது. நம்மை யாரும் கை காட்டி குறை சொல்லக்கூடாது என்று அனைத்து விஷயங்களிலிருந்தும் நீ ஒதுங்கியே நிற்க ஆரம்பித்து விட்டாய். உனக்கான மன நிம்மதி என்பதே இல்லாமல் சென்று விட்டது. இந்த வாழ்க்கையில் நம் மீது பழியை போட்டு விட்டார்கள் என்றால் அதிலிருந்து எப்படி வெளியே வர முடியும் என்று நீ யோசித்தே பல நேரங்களில் எல்லா விஷயங்களிலிருந்தும் ஒதுங்கியே இருக்கிறாய்.
உன் தாயானவள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் இனி எதையெல்லாம் சந்திக்கப் போகிறோமோ என்று கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். பல நாட்களாக உறக்கமில்லாமல் நீ தவித்து கொண்டு இருக்கிறாய். தேவையில்லாத பல விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டும் இருக்கிறாய். இனி என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி கண் கலங்கி நிற்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இனி இந்த நாட்களை நீ கடந்து வர வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ மீண்டு வர வேண்டும். இது பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக உனக்கு உருவாக வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை அல்லவா, நல்ல மாற்றத்தை உனக்கு கொடுக்கின்ற இந்த வாராகி எப்பொழுதுமே உனக்கு உன் வாழ்க்கையில் துணையாக இருக்கிறேன். உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னுடைய நினைவில் வைத்துக்கொள். நல்ல நேரத்தில் நல்ல சந்தர்ப்பங்களை எல்லாம் உன் தாயானவள் உனக்காக உருவாக்கி கொடுத்து உன்னை மன மகிழ்ச்சியோடு இருக்க வைக்கப் போகிறேன். உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே இல்லை. நீ நினைத்த சில விஷயங்களை கூட உனக்காக நான் நடத்தி காட்டப் போகிறேன். உன் தாய் இந்த வாராகி உன்னோடு இருக்கும்போது உனக்கு இனி எந்த கவலையும் வேண்டாம். என் குழந்தை அல்லவா, எப்போதும் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே உன் தாயானவள் என்னுடைய ஆசை. உன்னை மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் உன்னை மீட்டெடுத்து உனக்கு சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய வேலைகளில் உன் தாயானவள் இப்போது ஈடுபட ஆரம்பித்து விட்டேன். அதற்கான அறிகுறிகள் எல்லாம் இப்போதே உன் வாழ்க்கையில் ஒன்றொன்றாக தெரிய ஆரம்பித்திருக்கும். உன்னை கண்ணீர் சிந்த வைத்த விஷயங்கள் எல்லாம் இப்போது உன்னை விட்டு விலகிச் செல்ல ஆரம்பித்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் உன் வாராகி தாயானவள் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தரப்போகிறேன். நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய்.